மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து புதுசாக ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். என்ன டிஷ்ஷுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன தேவையான பொருள்கள்ங்கிறத பார்த்தோம் பாருங்கள். இது என்னென்னு உங்களுக்கே தெரியும். முருங்கைக்காய், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அண்ட் இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? பலாக்கொட்டை. பலாக்கொட்டையை அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஸ்பெஷலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து this is என்னது, இது என்னது? கருவாடு. இது என்ன பேர்? என்ன கருவாடு? ஆ, கிழங்கா. கிழங்கா மீன் கருவாடு. ஏன் கிழங்கா மீன் கருவாடை சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது கேரளா ஸ்பெஷல். கேரளா ஸ்பெஷல் கிழங்கா மீன் கருவாடு வித்து பலாக்கொட்டை புளிக்குழம்பு தான் இன்னைக்கு நாம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். மக்களே, ஆயில் நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சுட்டு அந்த மிளகு ஜீரகமெல்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம். எப்பயுமே கருவாட்டு குழம்புக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அப்போ அதனால் நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதை அப்படியே கொட்டிக்கலாம். கொட்டிட்டு சின்ன வெங்காயத்தை நன்றாக கிளறவும். மக்களை பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கியிருக்கு. நமக்கு குழம்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா பாருங்கள், பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை மட்டும் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் கலந்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா குழம்பு கொஞ்சம் நமக்கு அதிகமாக வரும். அதனால் சின்ன வெங்காயம் அண்ட் பெரிய வெங்காயம் ரெண்டையுமே போட்டுக்கிட்டாச்சு. நல்லா கிளறுவோம். நல்லா வதங்குறதுக்காக லைட்டாக அதில் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு செய்கிறது கருவாடு குழம்பு, உப்பு கருவாட்டிலே இருக்கும். அதனால் வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். உப்பை போட்டு அப்படியே கிளறுவோம். ஓ மக்களை பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பாருங்கள், பூண்டு பூண்டை அப்படியே போட்டுடுறேன். பூண்டை வந்து அரைக்கலை, அப்படியே போட்டுக்குவோம். அப்போ தான் நல்லா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி, இஞ்சியை சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வெட்டி வச்சிட்டேன். அதையும் அப்படியே போட்டுக்குவோம். இதையும் சேர்த்தி வணக்குவோம். மக்களை பாருங்கள், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கியாச்சு. நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தக்காளி தக்காளியை அப்படியே போடுறோம். நல்லா ஸ்மாஷ் பண்ணி வெட்டி வச்ச தக்காளியை அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை அப்படியே கிளறுவோம். மக்களே, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் நாம் மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலானா பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. இதோ கொஞ்சமாக மஞ்சத்தூள், மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள், மல்லித்தூளை கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க, தப்பு கிடையாது. அடுத்த இம்பார்ட்டன்ட் மசாலான்னா அது மிளகாய்த்தூள். ஆனால் மிளகாய்த்தூளை நான் போடல. ஏன்னா ஏன்னா மிளகாத்தூள் போட்டோன்னா எனக்கு டைவர்ஸ் ஆயிரும், என் பொண்டாட்டி சண்டைக்கு வந்துடுவாள். அதனால மிளகாய்த்தூள் வேண்டாம். ஏன்னா பச்சை மிளகாய் வேறு நம்ம போட்டோம், அதனால் அதுவே போதும். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம். மசாலாவை போட்டு நல்லா வணக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வச்ச முருங்கைக்காய், இந்த முருங்கைக்காயை அப்படியே போட்டுருவோம். முருங்கைக்காய் மேலே நல்லா மசாலா படுற மாதிரி ஃபுல்லாக வணக்கிக்கோங்க. எண்ணெய் நம்ம ஆல்ரெடி ஊற்றிருக்கோம், அந்த எண்ணெயிலேயே வணங்குற மாதிரி நல்லா பிரட்டிக்கலாம். முருங்கைக்காய் வேகணுங்கிறதுக்காக லைட்டாக தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாச்சு. முருங்கைக்காய் சூப்பராக வெந்துருச்சு. அப்பா முருங்கைக்காய் ஸ்மெல் அப்படியே சூப்பராக வருது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா பாருங்கள், கரைச்சி வச்ச புளி, புளியை அப்படியே ஊற்றிக்குவோம். நல்லா இந்த புளியோடைய இதுலேயே முருங்கைக்காலாம் கொதிக்கிட்டோம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் தோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துருக்கக்கூடிய பலாக்கொட்டை அண்டு கருவாடு, அது என்னது கிழங்கா மீன் கருவாடு நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம், என்னடா கத்திரிக்காயும் கருவாடையும் தாண்டா போட்டு செய்வாங்க, நீ என்னடா முருங்கைக்காயை போட்டு செய்கிற அப்படின்னு கேட்கலாம். கத்திரிக்காய், கருவாடு, முருங்கைக்காய் மூணுமே போடலாம். கத்திரிக்காய் கத்திரிக்காய் எங்கள் வீட்டுக்காரம்மாக்கு ஆகாதுங்க, அதனால கத்திரிக்காய் நம்ம போடாமல் முருங்கைக்காயை மட்டும் போட்டு கருவாடு குழம்பு செய்கிறோம். மக்களே, முருங்கைக்காய் நல்லா வணங்கி வந்துருச்சு, கொதிக்கிற தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், பலாக்கொட்டை, பலாக்கொட்டையை நம்ம கொட்டிடுவோம். அடுத்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கருவாடு, கிழங்கா மீன் கருவாடை அப்படியே இப்போ நம்ம உள்ளே போடுறோம்.
நான் ஒன்று நான் ஒன்று நான் ஒன்று.
போட்டாச்சு. பலாக்கொட்டை பாருங்கள், நான் ஏற்கனவே வேக வச்சுருக்கேன், அதனால கடைசியாக போட்டிருக்கேன். நீங்கள் வேக வைக்கல அப்படின்னா முருங்கைக்காய் போடும்போதே கூட பலாக்கொட்டையை போட்டிருக்கலாம். இப்போ பலாக்கொட்டை அண்டு கருவாடு, கிழங்கா மீன் கருவாடு ரெண்டையுமே வந்து போட்டிருக்கோம். எப்படியும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். மக்களே வாங்க பார்க்கலாம் பலாக்கொட்டை கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு. டான் டான். அப்பா, ஆ, கருவாடுடைய வாசம். யாராச்சும் கருவாடு நாத்துன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மூக்கை அறுத்து போட்டுருங்க. கருவாடு வாசம் அப்படியே வா செம்மையா இருக்குங்க. நல்லா வெந்திருக்கு, வாசம் ஃபுல்லாக வந்துருச்சு. வாசம் பிடிச்சா மட்டும் பத்தாது, கருவாடை சாப்பிட்ருவோம்.
எப்பயும் போல ட்ரையல்ஸ் தான்.
வெயிட் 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 ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு. இன்னும் ரெண்டே நிமிஷம், இன்னும் கொஞ்சம் கொதிச்சுட்டோம். கொதிச்சோடனே நம்ம இறக்கிடலாம்.
மக்களே, கருவாட்டு குழம்பு, பலாக்கொட்டை கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. தெரியுதா? அப்பா என்ன ஸ்மெல்லு! வாங்க இப்போ சாப்பிட்ருவோம். இப்போ ஒருத்தன் இருக்கான் நமக்கு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுறதுக்காகவே, அவன்கிட்ட கொடுப்போம், சாப்பிட்டு சொல்லட்டும், பார்த்துக்குவோம். அர்ஜுன் சாப்பிடு, அர்ஜுன் சாப்பிட்டு say your suggestion about பலாக்கொட்டை அஹ், கருவாட்டு குழம்பு.
அப்பா கொதிக்குது. One spoon, one spoon.
டேய் கருவாடை வச்சு அப்படியே சாப்பிட்றான்.
அதுதான்.
கருவாடை அப்படியே எடுத்து என்னடா டே இங்கே பாடுறான், இப்படி பிச்சு பாரு, கருவாடு இருக்கா? அந்த கருவாடை அப்படியே பிச்சு தோசையில் வச்சு இப்படி பிசைஞ்சு
ம் சூப்பராக இருக்கு.
இந்தா சாப்பிடு.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
சூப்பராக இருக்கு.